இந்த வேலை செய்யறீங்களா?
நாங்க யூடியூபர்ண்ணா. நாங்க
எனக்கு புரியல இன்னும். அவ்வளோ படிக்கல, அதுக்காக தான் எனக்கு புரியுது. அஞ்சாவது வகுப்பு படிச்சிருக்கேன்.
நோ, இப்பெல்லாம் படிப்புக்கும் வேல்யூ இருக்கு. படிப்பு இல்லாதவங்களுக்கும் அதுக்கு மேல வேல்யூ இருக்கு. நான் அப்படிலாம் இல்ல. இப்போ நாங்க வந்து சேனல், யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அதுல வரதுக்கோசரம்.
என்னம்மா
என்ன பண்ணின்னு இருக்கீங்க? புடவையெல்லாம் எடுத்துட்டு
எல்லா புடவையும் போட்டு பக்கெட்டு எடுத்துக்கலான்னுமா.
எல்லா புடவையும் போட்டு போய்கிட்டு எங்க பாருங்க, நம்மளது புடவெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. இந்த புடவெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே விட்டு போயிடுச்சு, கிழிஞ்சிடுச்சு. யாருக்குன்னா கொடுக்கலான்னா கூட அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்களா. அதனால நம்ம அண்ணன் துணி போட்டால் பொருள் தரேன். நாங்கள் இங்கே பாருங்க, என்னென்ன சாமான் இருக்குது பாருங்க. குடம்லேருந்து, டப்புலேருந்து, மணக்கட்டையிலேருந்து, சின்ன குட்டி குட்டி பக்கெட்லேருந்து எல்லாமே இருக்குது. இவங்க கிட்ட தான் போட போகிறோம் இப்போ நம்ம.
கொஞ்சம் நல்லா இருந்தா நம்ம யாருக்குன்னா கொடுத்தா கட்டிக்கலாம்.
ஆமாம், இது நல்லா இல்லாத புடவைய நம்ம கொடுக்கக்கூடாதுங்களா.
கொஞ்சம் இது இதாயிட்டுது.
அப்படியே எடுத்து காட்டுங்க, என்ன நான் எத்தனை புடவை கொடுத்துருக்கீங்கன்னு. அங்கே பாருங்க, புடவைங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
8 படம் இருக்குதா?
சரிங்கண்ணா. இதுக்கு என்ன கொடுக்குறாரு அண்ணா டப்பு?
சரிப்பா.
பெரிய பக்கெட்டு
அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பக்கெட் பாருங்க. இந்த பாருங்க, இப்போ ஒரு 10 புடவை கிட்ட போட்டிருக்கோம். அந்த 10 புடவைக்கு வந்து இந்த டப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25 கிலோ அரிசி கூட கொட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஓ 50 கிலோ பக்கெட், 50 கிலோ அரிசி.
50 கிலோ பங்கு. இதுதான் 25 கிலோ.
அது 25 கிலோ, இது 50 கிலோ. மறக்காம நீங்களும் புடவை எதனா இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு பண்ணாத இந்த மாதிரி போட்டு எதனா சாமான் வாங்கிக்கோங்க. நம்மளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் இல்லாதப்பட்டவங்களுக்கும் கொடுங்க. ஓகே, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், புடவெல்லாம் போட்டாச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டப்பு தான் வாங்கியிருக்கோம்.
லலிதா, என்ன லலிதா கத்தியை இப்ப தடவி குத்துனுங்கிற?
என்னப்பா பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோம்ப்பா. அதை அறக்கிறதுக்கோசரம் கத்தியில் எண்ணெய் தேய்ச்சி.
ஓகே,
ஏந்திரு வா,
நீ அற நானா சிவானி?
வா ஏந்திரு வா, ஏந்திரு ஏந்திரு வா, ஏந்திரு வா.
அர அர
ரெண்டு பேரும் சேர்ந்து அறக்கலாம். ஓடி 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 ஓடி, எப்படி அறக்கிறோம் பாரு அம்மா. இங்கே பாரு, வசிக்கிற வசிக்கிற வா.
லலிதா, ரொம்ப முடியலையா?
அதெல்லாம் இல்லைப்பா.
நைட்ல இருந்து யூடியூப் சேனல் பார்த்துனுங்கிற, பலாப்பழம் எப்படி அறியணும் எப்படி அறியணும்ட்டு. எப்படி அதே மாதிரி அறிய போறேன் எப்படி?
மூஞ்ச பார்க்குறேன் சொல்லிட்டல, மூஞ்ச பார்க்குறேன். கொஞ்சம் ஃப்ரீயாக அறுத்துட்டு மூஞ்ச பார்க்குறேன்.
பாரு.
இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்ததை இப்படி பிரிச்சு எடுத்துட்டேன்.
ஆ லலி, என்ன லலி நடுவில் இருக்கிற வலையை எடுத்துடுற?
வேணுமா? ம், இந்த மாதிரி தான் வீடியோவில் பண்ணுறாங்க.
நான் சொல்லிடலங்க பாருங்க, இது மாதிரி தான் வீடியோவில் பண்றாங்கன்ட்டு.
அதனால் அந்த மாதிரி நானும் பண்ணி பார்க்குறேன். ம், என்ன தங்கம்? ம்,
ஆனா கோணி வச்சுக்கிறியா பாரு, நான் அது வழுக்குது.
இதோ பாரு நானா, இங்கே பாரு நானா, இதோ நானா, அம்மா இதோ பாரு நானா, இது இங்கே தான் ஒன்று அரைஞ்சிட்டோம்பா, இன்னும் கொஞ்சோண்டு.
அஞ்சிட்டியா லதா? ம், பிச்சு பிச்சுன்னு எடுத்துக்கிறியா?
ம், வெற்றி.
ஏய் சக்சஸ். அவ்வளோதான். அந்த இன்னும் கொஞ்சோண்டு ஒயிட் இருக்குது பாரு, அது மட்டும் சீக்கிரம் அவ்வளோதான்.
இரு வரேன்.
நடுவில் ஒரு கோடு போடணும், கோடு போட்டால் தான் பிச்சுங்க. என்ன நான் இதுங்கிற?
ஸ்டீவானி கட் பண்ண போகிறாளாம். நீ கட் பண்ண போறியா நானா?
ஆமாம் நானா
சரி வா, கட் பண்ணு வா, ஏந்து வா.
மாதிரியே பண்ணடி. நடுவில் ஒரு கோடு போடு. அதை ஃபுல்லாக அற நடுவில், அப்போதான் பிரியும். சைட்லலாம் கோடு போடு. அது நல்லா ஒயிட் நல்லா அரியணும்னு நினைக்கிறேன் லதா. கரெக்டாக இருந்துச்சா? ஏய் என்னடி பலாப்பழமே வரல, அதுக்குள்ள கொட்டை வந்துச்சு வெளியா.
அரிஞ்சிட்டேன். இதோ நானா.
சூப்பர் பா லதா, வேற லெவல் போ.
ம்
எல்லாமே செஞ்சு வச்சுனுங்கிறடி நீ.
ம், இந்த
சாப்பிடணா
நல்லாயிருக்கும். ம், எது சாப்பிடு.
நானா எடுத்து சாப்பிடு.
ஆனால் இது வாங்கி சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் வாங்கின்னு வந்து அரிஞ்சு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு.
ஆமா. ம், சீவானி சாப்பிட்றாடி.
ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடாதுங்க. நல்லா இருக்கு நானா.
நல்லா இருக்காதானா?
ம்,
ஓகே.
சூப்பராக இருக்கும். 50 ரூபாய்க்கு வந்து 1/4 கிலோ வந்து 50 ரூபான்னு கொடுத்தாங்க. இது ஒண்டி பிச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பழம் 200 ரூபான்னு வாங்கினோம்.
நல்லா இருக்கணும்னா அவன் இதெல்லாம் சாப்பிட மாட்டான். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றாங்க. கச்சி வச்சிட்டான். ஆ சூப்பராக இருக்குது நானா.
ம். ஓகே.
எல்லாத்தையும் பிரிக்கிறேன். முழுசு முழுசாக இருக்கிறதெல்லாம் இதில் போட்டுடுறேன். பாதி பாதியாக இருக்கிறதெல்லாம் நான் சாப்பிடுவேன்.
அக்கா, ஒரு பழம் எவ்வளோக்கா? ஒரு பழம் எவ்வளோ?
3 சொலை 20 ரூபாய் சொல்லு நானா. நானா 3 சொலை 20 ரூபாய் சொல்லு. ஆ பலாப்பழம் பலாப்பழம்.
ம்.
ஆ பலா கொட்டை வேணுமா, பலாப்பழம் வேணுமா?
பழம் பழம் தான் வேணும்.
பலா கொட்டை வேணாவா?
வேணாம்.
ஆ வேக வச்ச கொட்டையும் இருக்கு, பச்சை கொட்டையும் இருக்கு, சுட்ட கொட்டையும் இருக்கு, பலா பழமும் இருக்கு.
எங்களுக்கு எங்களுக்கு பலா பழத்தை கொடுங்க, நாங்களே கொட்டை எடுத்துக்கிறோம்.
அப்படியா?
ஆமாம்.
இதெல்லாம் பழம் வர வேண்டியது, இதெல்லாம் பழம் வர வேண்டியது.
என்னம்மா? இல்லை இல்லை.
அந்த தோல் இருக்குது வேற, பழம் இருக்குது வேற. இது பாரு, இது வந்து பழம் வர வேண்டியது.
ம் ம் ம்.
ஆனால் வந்து அது பழம் இதுவாக இருந்ததுன்னா இது கொட்டை அடங்கிச்சு தெரியுதா? இது வந்து பழம் வர, இதுதான் தோல், இதுதான் தனியாக வர தோல்.
ம்.
நானா க்ளீன் பண்ணியிருக்கோம்ல, நாங்கள் என்ன பண்ண போறீங்க?
சொல்லுப்பா. ம். செடி வைக்கலாம் தான்.
பலாப்பழம் மரம் வச்சு விட்ருங்க.
கண்டிப்பாக. நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா ஒட்டு ரகம் யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள்.
அது வேற சொல்லுவாங்களா?
ஆமாம்.
ஒட்டு ரகம்னா?
சீக்கிரம் பழம் வரும்.
ஓ அப்படியா?
நான் லலிதா, என்ன சமையல் லலிதா இன்னைக்கு?
என்னப்பா நீ நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணிப்பா. சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் 65 போட்டுன்னு இருக்கேன்.
சிக்கன் 65ஆ?
ஆமாம்,
ஏய், சூப்பரு. நல்லா வெந்துச்சா லலிதா?
வெந்துச்சுப்பா. இரு எடுத்துன்னு வந்து தரேன், சாப்பிட்டு பாரு. நானா பிரியாணி போட்டுன்னு வந்துட்டா?
ஏய், என்ன லலிதா?
பிரியாணி
ஏன் அந்த பக்கம் சிக்கன் பக்கோடா வெந்து நிற்குது.
தம் போட்ட பிரியாணி இது. இது சதெல்லாம் வெந்துடும். லெக் பீஸ் வந்து கொஞ்சம் வேகத்துக்கு லேட் ஆகும். அதுக்கு தான் அதை நிறைய அரைப்பு போட்டுக்கிறேன் அதுக்கு.
அரைப்பு போட்டுக்கிறியா?
ஆமாம்.
நிறைய காரம் போட்டியா?
ஆ,
நிறைய காரம் போட்ட.
நிறைய இது இல்லை, அரப்பு நிறைய போட்டுக்கிறேன். எத்துட்டா போதும்ல?
ஆ ஓகே. எப்பவுமே வந்து லலிதாவே செய்யறது, லலிதாவே சாப்பிட்றது. நீ மட்டும் சாப்பிட்றியா? சாப்பிடலாம் இல்லைங்க, நான் சாப்பிட்ட பிறகு தான் அவள் சாப்பிடுவா. எப்பவுமே ஒரு வாய் எனக்கு கொடுத்துட்டு தான் அவள் சாப்பிடுவா. அது என்னன்னா லலிதா அது எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவள் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் ஆ ஓகே நல்லா இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் நல்லா இல்லை, நான் உனக்கு வேறு மாதிரி செஞ்சு தரேன்னு சொன்னால் வேறு மாதிரி செஞ்சு தருவாள். சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணியும் லெக் பீஸுங்க.
இந்த கறி
லெக் பீஸு யாருக்கெல்லாம் வந்து பிரியாணியில் போட்டால் பிடிக்கும், இல்லை இது மாதிரி ஃப்ரை பண்ணால் பிடிக்கும்னு மறக்காம.
சூடாக இருக்குது பாரு. இந்த நீ எடுத்து சாப்பிட்றியா லெக் பீஸு?
சூடாக இருக்கா?
ஆமாம்,
நல்லா வெந்திருக்கு லெக் பீஸு. லெமன் ஊற்றாதே புளிப்பாக இருக்குது.
டாக்காம அது ஞாபகம் லெமன் ஊற்றிட்டு இருக்கிறேன் நான் ஃபஸ்ட்டு.
லெமன் ஊற்றிட்டு இருக்கா. மேக்ஸிமம் வந்துங்க உங்களுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, நானே சாப்பிடுவேன், நானே சாப்பிட்டா உனக்கு என்ன கை நல்லா தானே இருக்கு. கஷ்டப்படுறது வந்து நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு தான், கஷ்டப்பட்டு சாப்பிடக்கூடாது.
அதே அவங்க மாமா எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அவர் சாப்பிட்றப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்படி கீழே குஞ்சி குஞ்சி எடுத்து சாப்பிட்றதுக்குள்ள இந்த வயிறும் அமுங்கும், அவர் கையும் அமுங்கிறதுனால இந்த இடமும் வலிக்கும், இந்த இடத்தாண்டியும் கொஞ்சம் லைட்டாக வலிக்கும், முட்டியும் வலிக்கும்.
வேலை முடிச்சுட்டு.
இந்த முட்டியும் இப்படி குனிஞ்சு இப்படி எடுத்து இந்த முட்டியை இப்படி ஊனி இப்படி வைப்பாரா, அதுக்கு சொல்லின்னு இருக்காரு. அதில் வெள்ளையாவே தெரியாது, ஏன்னா நிறைய கருப்பு அறக்க அறுத்து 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 போட்டேன். ஏன்னா மசாலாலாம் இறங்குனது. ஒரு ஒரு லெக் பீஸ் பிச்சோன்னே ஒரு மாதிரியாக இருக்கும் வெள்ளையாக. ஃபுல்லாகவே மசாலா வரதுக்கோசரம் போட்டுட்டேன்.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் அறுத்து சாப்பிட்ட டயர்டில் ஸ்டீவன் இப்போ தூங்கிட்டா. அதுக்குள்ளார வந்து பிரியாணி செஞ்சு மாமாவுக்கும் கொடுத்தாச்சு. இனிமேல் நாங்களும் சாப்பிட்ணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்னென்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளத்துக்கும் மிக்க நன்றி. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கு, ஒவ்வொரு கமெண்ட்ஸு அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பாய்.
பாய்.